ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பாருங்கள், சுட சுட சாதம். இங்கே பாருங்கள், சுட சுட சாதம். எனக்கு கம்மியாக வச்சுக்கிட்டேன், எனக்கு மட்டும்தான், அதனால் கம்மியாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சாம்பார். இது வந்து என்ன சாம்பார்னால் முட்டைக்கோஸ் சாம்பார். இந்த பார்த்தீங்களா, முட்டைக்கோஸ் சாம்பார். இதுதான் இன்றைக்கான சமையல் நம்ம வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. சிம்பிளான சமையல் தான் நம்ம வீட்டில். மூடி வச்சிடலாம்.